الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. Presentation கொஞ்சம் லேட் ஆகிட்டு அனுப்புறதுக்கு போகிறேன். இன்றைய காலைல தான் அனுப்பினேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு முக்கியமான ஒரு பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அல் முசாபகாத்து திஜாரியா அல்லது பந்தயம் கட்டுறது, சீட்டிழுப்பு. இப்போ அதாவது இன்றைக்கு பிஸ்னஸ்களில் நிறைய சந்தையில் செய்யப்படக்கூடிய போட்டிகள், சீட்டிழுப்பு போட்டிகள் வைக்கிறாங்க. இது சம்பந்தமாக மார்க்கத்துடைய தீர்ப்பு என்ன என்றதுதான் இன்றைய பாடம். ஆரம்பத்தில் போட்டி வைக்கிறது, பந்தயம் கட்டுறது, இது சம்பந்தமாக மார்க்கத்துடைய அடிப்படை என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் தான் முக்கியமான ஒரு பகுதியாக இங்கு இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அஹ்மத், அபூ தாவூத், நசாயி போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ். லா சபக இல்லா ஃபீ ஹுஃபின் அவ் நஸ்லின் அவ் ஹாஃபிரின். போட்டி போடுறது என்றது, பந்தயம் கட்டிக்கொள்றது என்றது மூன்று விஷயத்தை தவிர வேற எந்த ஒன்றிலையும் அனுமதிக்கப்படல. முதலாவது ஒட்டகத்தை வச்சு போட்டி போடுறோம், பந்தயம் கட்டுறது. ரெண்டாவது அவ் நஸ்லின், குதிரையை வச்சு பந்தயம் கட்டுறது. குதிரையில அதாவது போட்டி போடுறது ரெண்டு பேர், நீ வெத்தினா உனக்கு நான் இவ்வளோ தாரேன், நீ நான் வெத்தினண்டா இந்த அப்படியே இந்த பந்தயம் கட்டி கொள்றது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது விஷயம் கூறினார்கள், அம்பெறிதல். அப்ப இந்த மூன்று விஷயங்களை நாங்க பார்க்கிற நேரத்துல மூன்று அம்சங்களும் ஜிஹாதோடு தொடர்பு பட்ட ஒரு விஷயம். அதாவது அன்றைய காலத்துல ஜிஹாதுக்கு பெரும்பான்மையாக முழுமையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சாதனம் தான் இந்த மூன்று விடயங்களும். ஒன்று ஒட்டகம், அதே போன்று குதிரை, அதே போன்று அம்பெறிதல். இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பந்தயம் கட்டி கொள்றத அனுமதி அளித்தார்கள். எனவே இன்று வந்த அறிஞர்கள் கூறுகின்றார்கள், அதோடு தொடர்பு பட்ட இன்று ஜிஹாதுக்கு எந்தெந்த அம்சங்கள் எல்லாம் அதாவது உறுதுணையாக அமைகின்றதோ அப்படியான இப்போ இன்றைக்கு ஷூட் பண்ணி கொள்றதுல போட்டி வச்சு கொள்ளலாம். அது அப்போ அப்படியான விஷயங்களும் இந்த ஹதீஸிலே அடங்கும் என்றதை இன்றைய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். எனவே பொதுவாக இந்த இன்று நடைபெறப்பட, அதாவது இன்று வந்து நடக்கக்கூடிய அந்த போட்டி முறைகளை நாங்கள் வந்து மூன்று விதமாக மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்ப்பை வைத்து மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்ளலாம். முதலாவது பகுதி என்னன்னு சொன்னால், பொதுவாகவே அதுல வந்து பந்தயம் கட்டுறது, போட்டி போடுறது எல்லாம் பொதுவாகவே கூடும். அது என்ன அம்சங்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹதீஸ்ல குறிப்பிட்ட அந்த அதாவது ஒட்டகத்தை வச்சு போட்டி போட்டு பந்தயம் கட்டி கொள்றது, குதிரைகளை வச்சு போட்டி போட்டு பந்தயம் கட்டி கொள்றது, அம்பெறிதல், அதே போன்று இன்று வந்து அந்த இடத்துல எதெல்லாம் வருமோ அந்த விஷயங்கள்ல வந்து போட்டி போடுறது, பந்தயம் கட்டுற நேரத்தில் அந்த அதாவது அந்த போட்டிகளுக்கு நுழையக்கூடியவர் வந்து ஒரு தொகை பணம் கட்டினாலும், ரெண்டு தொகை அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் கட்டினாலும் அது பொதுவாக கூடும். ஏனென்றால் அது வந்து விதிவிலக்காக ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அவர்கள் வந்து அதாவது எங்களுக்கு வந்து அனுமதிச்ச அந்த அம்சங்கள். ரெண்டாவது ஒரு பகுதி இருக்கின்றது, அதுல பொதுவாகவே இப்படி போட்டி நிகழ்ச்சி வைக்கிறது, அதுல அதாவது போட்டியிலே பங்கு பெற்ற அதாவது அந்த போட்டியில பங்கு பெறக்கூடியவர்கள் வந்து அவங்க ஏதாவது தொகையை கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, அதுல பொதுவாகவே அப்படியான அம்சங்கள்ல போட்டி வைக்கிறதே கூடாது என்று வரக்கூடிய இன்னொரு பகுதி இருக்கின்றது. அது என்ன பகுதி என்று சொன்னால், எந்த போட்டி நிகழ்ச்சிகள்ல வந்து ஹராம், இஸ்லாம் தெளிவாக தடை செய்த ஹராமான அம்சங்கள், மியூசிக், இது போன்ற விஷயங்கள், இதுல வந்து போட்டி வைக்கிறது கூடாது. அதே போல எந்தெந்த ஹராமான அம்சங்கள் இருக்கின்றதோ அதுகள்ல போட்டி வைக்கிறது வந்து கூடாது. அதே போன்று எந்த போட்டி நிகழ்ச்சிகள்ல மார்க்கத்துடைய அடிப்படையான கடமை ஒன்றை ஒரு அதாவது அந்த போட்டியிலே பங்கு பெறக்கூடியவருக்கு வந்து அந்த அதாவது மார்க்கத்துடைய கடமையிலிருந்து அவரை தூரப்படுத்துதோ அப்புறப்படுத்துதோ, உதாரணமாக அவர் அந்த போட்டியை செய்யறதால ஒரு ரெண்டு நேர தொழுகை மிஸ் ஆகுதுன்னு வச்சுக்கொள்வோமே, அப்ப வந்து அப்படிப்பட்ட போட்டி நிகழ்ச்சிகளும் பொதுவாக அதுல போட்டியில பங்கு பெறக்கூடியவர்கள் ஏதாவது பணம் கொடுத்தாலும் சரி, கட்டணம் கட்டினாலும் சரி, கட்டாவிட்டாலும் சரி கூடாது. மூன்றாவது ஒரு பகுதி இருக்கின்றது என்னன்னு சொன்னால், அதுல வந்து போட்டியிலே பங்கு பெறக்கூடியவர்கள் எந்த அதாவது எந்தவித அதாவது அந்த போட்டியில தோற்று போனாலும் எந்த நஷ்டத்தையும் அடைய மாட்டார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவர்கள் ஏதாவது ஒரு தொகையை கட்டி போட்டிகளுக்கு நுழையிறதில்லை. மூன்றாவது ஒரு தரப்பு தான் அந்த போட்டிக்கான சான்றிதழ்களை இல்லாட்டி கூலியை கொடுக்குதுன்னு வச்சுக்கொள்வோமே. இப்படியான போட்டி முறை ஒன்று இருக்கின்றது. இது வந்து மூன்றாவது முறை. இந்த முறை வந்து பொதுவாக கூடும். எப்ப கூடும் என்று சொன்னால், அதுல வந்து இஸ்லாம் ஹராமாக்கிய அம்சங்கள் உள்ளடங்கப்படாத வரைக்கும் அப்படியான போட்டி நிகழ்ச்சிகள் கூடும். அப்ப மூன்று வகை இருக்குது. ஒன்னாவது வகை என்னன்னு கேட்டா ஹதீஸிலே அனுமதிக்கப்பட்ட முறை, அதாவது ஒட்டகம், குதிரை, அம்பெறிதல், அதே போன்று அந்த இடத்திலே வரக்கூடிய இதுல வந்து போட்டியிலே பங்கு பெறக்கூடியவர் கூட ஏதாவது தொகையை கட்டினாலும் சரி, அந்த விதமான போட்டி வந்து விதிவிலக்காக அனுமதிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது அம்சம், எதிலே ஹராம் நடக்கிறதோ அல்லது ஒரு வாஜிப், ஒரு கடமையை விட்டும் ஒரு மனிதனை தூரப்படுத்துகின்றதோ அப்படியான போட்டி நிகழ்ச்சிகள் பொதுவாகவே கூடாது. மூன்றாவது வகை என்னன்னு கேட்டால், அதிலே போட்டியிலே பங்கு பெறக்கூடியவர்கள் ஏதாவது தொகையை கட்டி அந்த போட்டியில சேராத வரைக்கும், அவங்க கட்டாம அந்த போட்டியில பங்கு பட்டு இருந்தால் அந்த போட்டி முறை கூடும். அது வந்து எப்படிப்பட்ட போட்டிகள் என்றால், இஸ்லாம் அங்கீகரித்த, இஸ்லாம் ஹலாலாக்கி அனுமதித்த அந்த வட்டத்துள்ளுக்கு அந்த போட்டி முறை நடைபெற்றார். இதுல வந்து அதாவது இந்த நான் இங்கு குறிப்பிட்ட மூன்று அந்த பகுதிகளிலேயும் முதலாவது பகுதி பொதுவாக அனுமதிக்கப்பட்ட பகுதியில வந்து இன்னொரு விஷயத்தை அறிஞர்கள் சேர்க்கிறாங்க. என்னன்னு கேட்டால், அதாவது ஒரு மனிதர் இஸ்லாத்துடைய விழுமியங்களை வைத்து அல்லது குர்ஆனுடைய அற்புதத்தை வச்சு ஒருத்தரோட பந்தயம் கட்டுறாரு. ஷுவராக அதாவது குர்ஆன்ல குறிப்பிடப்பட்ட ஒன்றை வச்சு அவர் வந்து என்ன செய்யறாரு, பந்தயத்துக்கு வந்து போறாரு. ஒரு காபிரோட போறான்னு சொல்லுங்க, ஒரு காபிரோட பந்தயம் கட்டுறாரு. அப்படிப்பட்ட பந்தயமும் வந்து அனுமதிக்கப்படுது. ஏன், அதுக்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், சூரா ரூம் உங்களுக்கு தெரியும். சூரத்து ரூம், ரோமர்கள், ரூம் என்று சொல்றது ரோம், பாரிஸ் என்று சொல்றது பாரசீகர்கள். அப்ப அந்த சூரா ரூம் வந்து மக்கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இறக்கப்படுது. சூரா ரூம்ல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், குலிபத்திர் ரூம், ரோமர்கள் வந்து தோற்றுவிட்டார்கள், அவங்களுக்கு பெரிய ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சு. ஃபி அத்னல் அர்தி வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன். ஒரு அதாவது குறுகிய காலத்துல அவங்களுக்கு அவங்க கட்டாயமாக வெற்றி பெறுவார்கள், பெரிய ஒரு வெற்றி ஒன்று வரப்போகுது என்ற செய்தி இந்த குர்ஆன் வசனம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இறங்கிய நேரத்துல அன்றைய குறைஷி காபிர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் பாரசீகர்கள் வந்து முஷ்ரிக்குகளாக அதாவது சிலை வணங்கிகளாக இருந்தார்கள். அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தாங்க. முஸ்லீம்கள் வந்து அஹ்லுல் கிதாப் என்று சொல்லப்படக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்ட ரோமர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. நம்ம முஸ்லீம்களுக்கு வந்து ரோமர்கள் வெற்றி பெற்றுன்னு சொன்னா முஸ்லீம்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்ப பாரசீகர்கள் வந்து வெற்றி பெற்றுன்னு சொன்னா அதாவது அந்த குறைஷி காபிர்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இந்த வசனம் இறங்கப்பட்ட நேரத்துல அவங்க மிச்சம் சந்தோஷப்பட்டு வெளியே வந்து கொண்டு சொன்னாங்க, பெரிய ஒரு வெற்றி ஒன்று கட்டாயமாக குறுகிய காலத்துல ரோமுக்கு வரப்போகுது. இன்றைக்கு அவங்க தோத்து போனாலும் குறுகிய காலத்துல அவங்க வெற்றி பெறுவாங்கன்றத என் ரப்பு சொல்லிட்டான். அதுக்கு எவ்வளவு வேண்டாலும் பந்தயம் கட்டுறதுக்கு நான் ரெடி என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க தயாராகினாங்க. அப்ப வந்து அப்போ காபிர்கள்ல வந்து எவ்வளவு காலத்துல வெற்றி பெறுவாங்க என்று சொல்லி அவங்க கேட்ட நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, 6 வருஷத்துக்குள்ள வெற்றி பெறுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மிச்சமே குறவே, இன்னும் கொஞ்சம் கூடி, அதாவது ஹல்லா இஹ்தத்த, அதாவது இன்னும் ஒரு கூடிய நாட்கள் நீங்க எடுத்திருக்கலாமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஆனா 6 வருஷத்துல வந்து ரோமர்கள் வெற்றி பெறல. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து அவங்களோட பந்தயத்துல தோத்து போனாங்க, அதை கொடுத்தாங்க. ஆனா திரும்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து விடல, இந்த 3 வருஷத்துக்குள்ள கட்டாயமாக யாரு ரோமர்கள் வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி 7வது வருஷம் ரோமுக்கு பெரிய வெற்றி வந்துச்சு. அவங்க அந்த அதாவது அந்த பந்தயத்துல வெற்றி பெற்றாங்க. எனக்கு இதுல இந்த சம்பவத்துல என்னன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை அனுமதிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க செஞ்ச அந்த வேலையை வந்து, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க தான் அந்த போட்டி உள்ளுக்கு போனாங்க. அவங்களே அவங்களுடைய பொருளை பந்தயம் வச்சாங்க. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அனுமதிச்சார்கள். எனவே ஏன் அனுமதிச்சாருன்னு சொன்னா, அவங்க குர்ஆனை வச்சு, குர்ஆனுடைய அற்புதத்தை வச்சு, மறைவுல நடக்க போற ஒன்ற குர்ஆன் சொன்னதை வச்சு அவங்க பந்தயம் கட்டினத்தால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அங்கீகரிச்சாங்க. எனவே இப்படியான அதாவது மார்க்கத்தோட சம்பந்தப்பட்ட உறுதியாக மார்க்கத்திலே அறியப்பட்ட விஷயங்களை அறிஞர்கள்ட்ட கேட்டு இதுல பந்தயம் கட்டுறதும் வந்து, அதாவது அந்த பந்தயத்துல அதாவது பந்தயத்துல நுழையக்கூடியவர் வந்து பணம் போட்டாலும் அந்த பந்தய முறையும் கூடும். இதுக்கு பின்னாடி வந்து நாங்க என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகள்ல பார்க்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால், இன்று நடைபெறக்கூடிய இந்த சூப்பர் மார்க்கெட்டுகள்ல வந்து செய்யப்படக்கூடிய பெரிய பெரிய மால்கள்ல செய்யப்படக்கூடிய அந்த போட்டி முறைகள், சீட்டிழுப்பு முறைகளை பத்தி நான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பந்தயம் கட்டுறதுக்குரிய ஒரு ஒரு அந்த அதாவது ஒரு அடிப்படையான ஒரு அம்சம், அதை நான் சுருக்கமாக நான் சொல்லுவோம். அதாவது சுருக்கம் அதுக்கு ஒரு காய்து, அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டை அறிஞர்கள் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, எப்படிப்பட்ட பந்தயம் வந்து கூடாது, எப்படிப்பட்ட பந்தயம் கூடாதுன்னு சொன்னால், இந்த பந்தயத்திலே நுழையக்கூடியவர்கள் வந்து லாபத்துக்கும் நஷ்டத்துக்கும் முகம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் வருதோ அப்படியான எந்த பந்தயமாக இருந்தாலும் அது வந்து கூடாது. ஒன்றோ லாபம் பெறுவார், இல்லாட்டி நஷ்டம் பெறுவார் என்ற நிலைமை பந்தயத்தை கட்டக்கூடியவர் இல்லாட்டி அந்த போட்டியிலே நுழையக்கூடியவருக்கு இருக்கும் என்று சொன்னால் அப்ப வந்து அது கூடாது. ஆனால் இஸ்லாத்துல வந்து விதிவிலக்காக சொல்லப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல விதிவிலக்கிய அந்த அம்சங்களை தவிர மற்ற அதாவது எந்த போட்டி முறையாக இருந்தாலும் சரி, எந்த பந்தய முறையாக இருந்தாலும் சரி, அது கூடாது. அதே போல ஒருத்தர் வந்து அந்த போட்டி உள்ளுக்கு வந்து ஒன்றோ அவருக்கு வந்து வெற்றி பெறுவார், இல்லாட்டி அவருக்கு எந்தவித நஷ்டமும் போகாது என்று இருந்தால் அப்ப அப்படிப்பட்ட போட்டியில அவருக்கு என்ன செய்யலாம், பங்கு பெற்றலாம். இதுதான் இதனுடைய சுருக்கம். வரக்கூடிய வகுப்புகள்ல நான் ஏற்கனவே சொன்னது போன்று புதிய போட்டி முறைகளும் அதற்கான மார்க்க தீர்ப்புகளை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.